கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்துவிட்டார் என்ற செய்தி என்னை மிகப்பெரிய துயரத்திற்கும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கிறது அவருடைய இறுதி நிகழ்ச்சியில் கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு என் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு நான் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன் அந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்குறது கூட வந்து டாக்டர்ஸ் என்னை பர்மிட் பண்ணலை அதை பார்க்கும்போது ப்ளட் ப்ரெஷர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லி அதை வந்து டிவியில் டிஸ்கனெக்ட் ஆகிட்டாங்க எனக்கு வந்து என்ன என்னால் வந்து என் துயரத்தை பங்கு கொள்ள முடியாத அளவுக்கு வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய துயரம் என்னை வந்து ஆளாக்கியிருக்கு சாதாரண ஒரு மாணவனாக சொல்ல முடியாது என்ன ஆக்கை சொல்ல முடியாது உலக முழுக்கில் கேப்டனுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது அவருடைய மனசை அவரோட நான் பழகிய நாட்களை சொல்லணும்னா நாள் கணக்கில் மாத கணக்கில் வருட கணக்கில் சொல்லலாம் அவ்வளோ மிகச்சிறந்த மாமனிதர் ஜெயராஜங்கிற ஒரு சிறந்த மனிதர் ஜெயராந்துங்கிற ஒரு நல்ல நடிகரை கேப்டனுங்கிற ஒரு உன்னதமான தலைவனர் இந்த தமிழர் உங்களை அந்த இழப்பு நிச்சயம் காலம் வந்து நமக்கு உணர்த்தும் அது எவ்வளவு பெரிய இழப்பு எவ்வளவு பெரிய நல்ல நம்ம மனிதரைக்கும் அப்படிங்கறத காலம் உணர்த்தும் கடைசியாக அவரோட பிறந்தநாளுக்கு பார்க்கும்போது ஒரு அவர் கைகளை நான் வந்து இருக அப்படி பிடிச்சுக்கிட்டாரு கையை பிடிச்சுக்கிட்டு அது விடவே இல்ல கையை விடவே இல்லை அவருடைய கண்களே பார்த்துட்டு வந்து அந்த கண்கள் தண்ணீர் வந்து அதை வார்த்தைகளால என்னென்ன என்னால் சொல்ல முடியாது அது எனக்குறைய ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் மணிவனட ஹஸ்டண்டாக இருக்கான் நான் அவரை பார்க்க போகும்போது மணிவன் சொன்னார் வந்து இந்த படத்துக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஃபிலிம் இன்ஸ்டியூட் அப்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேயே ஆகும்னு சொன்னால் படம் பண்ண ஒரு சமயம் ஒரு அதே போல் என் கைகளை பிடிச்சி இருக்கமாக கைகளை பிடிச்சிக்கிட்டு வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொன்னார் அதே போல் நான் கடைசியாக இருந்திருக்கும் போதும் என்னுடைய இரு கைகளை வந்து அவர் பிடிச்சிட்டு அப்படியே பேசாமல் பார்த்தேன் அந்த பார்வையில் ஆயிரம் ஆயிரம் அன்பும் சொல்ல முடியாத விஷயங்களும் வந்து இருந்தது அந்த மரணம் கடைசியில் வந்து இப்போ எனக்கு பெரிய சோகம் கடைசி நேரத்தில் வந்து அவர் இறுதி நிகழ்ச்சிகளும் கலந்துக்க முடியலையுன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிறைய பேர் டிவியில் நான் பார்த்துட்டே இருக்கும்போது கேப்டன் பேர் வச்ச செல்லுவனை காணமே காணமேனு வந்து கொஞ்சம் பேர் சொல்லும்போது இன்னும் எனக்கு வந்து அந்த துயரத்தை என்னால் சாரி என்னால் அதை கலந்துக்க முடியல நான் இங்கே வடபண்டி சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்கேன் இந்த இந்த இருந்து பார்க்கும்போது அந்த சத்தம் இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது என் காதலில் வந்து இது வந்து நெருப்பு மாதிரி அது வந்து அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருந்தேன் அவருடைய மகன்கள் சமூக பாண்டியனுக்கும் பிரபாகரனுக்கும் மனைவாரர் பிரேமாதம்மாவுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் அவங்க அனைவருக்கும் என்னுடைய துயரத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் வெரி மிஸ் சார் வெரி மிஸ் சாரி மிஸ் யூ சார்